உலக மக்கள் அனைவருமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அமைந்த ஒரு இடம்னா புர்ஜ் கலிஃபா தான். அப்படிப்பட்ட அந்த புர்ஜ் கலிஃபாவை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்படிப்பட்ட இந்த புர்ஜ் கலிஃபாவுக்கு வயது 14. அதிசய கட்டிடக்கலையும் அதிகம் அறியப்படாதவையை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 2010ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி புர்ஜ் கலிஃபா திறக்கப்பட்ட போது அதன் பிரம்மாண்டத்தையும் நவீன கட்டிடக்கலை நுட்பங்களையும் கண்டு உலகமே வியந்தது. உலக அரங்கில் துபாய்க்கு தனித்துவ அந்தஸ்தும் கிடைத்தது. வசீகரிக்கும் இந்த அதிசய கட்டிடத்தின் அழகிலுக்கு வசீகரிக்கும் இந்த அதிசய கட்டிடத்தின் அழகியலுக்கு பின்னணியில் பலரும் அதிகம் அறியப்படாத தகவல்கள் ஏராளமாக உள்ளன. அவற்றில் சில உங்களுக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகிலேயே மிக உயரமான கட்டிடமாக விளங்கும் இது 828 மீட்டர், அதாவது 2717 அடி உயரம் கொண்டது. 163 மாடிகள் அமைக்கப்பட்டிருக்கு இந்த புர்ஜ் கலிஃபால. ஓட்டல்கள், வணிக வளாகங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், குடியிருப்புகள் உட்பட ஏராளமான அம்சங்கள் இடம்பெற்றிருக்குது. இந்த வானளாவிய கட்டிடம் ஈஃபில் கோபுரத்தை விட 3 மடங்கு உயரமும் அமெரிக்காவின் எம்பயர் ஸ்டேட் கட்டிடத்தை விட 2 மடங்கு உயரத்தையும் கொண்டிருக்கு. அதிக அடுக்குமாடிகளை கொண்ட கட்டிடமாக விளங்கும் இதில் 57 லிப்டுகளும் 8 எஸ்கலேட்டர்களும் அமைக்கப்பட்டிருக்கு. உலகின் மிக நீண்ட தூர பயண லிப்டுகளாக அவை அமைந்திருக்குதாம். வினாடிக்கு 10 மீட்டர் என்ற அசுர வேகத்தில் செல்லும் ஆற்றல் படைத்தவை என்றும் கூறப்படுது. 124வது மாடிக்கு லிப்டில் செல்ல ஒரு நிமிடம் தான் ஆகுமா. அது மட்டும் இல்லாம இந்த புர்ஜ் கலிஃபாவை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டிடத்தினுடைய தரைத்தளத்திலிருந்து 160வது மாடி வரை 2909 படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. உலகின் உயரமான உணவகம் 122வது மாடியில அமைஞ்சிருக்குது. இங்குள்ள உயரமான தளங்கள்ல பொருத்தப்பட்டுள்ள ஏர் கண்டிஷனர்கள் வான் பரப்பிலிருந்து குளிர்காற்றை உள்ளிழுக்குதான். அடிப்பகுதியில் இருக்கும் காற்றை விட சுத்தமாகவும் அவை இருக்காம். ஏர் கண்டிஷனர்களில் இருந்து வெளியேறும் தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு பூங்காவில் உள்ள செடிகளுக்கு பயன்படுத்தப்படுது. புர்ஜ் கலிஃபாவில் சுமார் 26,000 கண்ணாடி ஜன்னல்கள், பேனல்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அவை அறைக்குள் வெப்பம் பரவுவதை குறைக்கும் தன்மை கொண்டவை. உயரமான தளங்கள்ல வெப்பநிலை அதன் அடிப்படையில் உயரமான தளங்களில் வெப்பநிலை அதன் அடிப்படையை விட 15 டிகிரி செல்சியஸ் வரை குளிராக இருக்கும். கட்டுமான பணி தொடங்கி திறக்கப்படும் வரை புர்ஜ் துபாய் என்ற அறியப்பட்டது. அபுதாபியும் ஐக்கிய அரபு எமிர் கட்டுமான பணி தொடங்கி திறக்கப்படும் வரை புர்ஜ் துபாய் என்றே அறியப்பட்டது. அபுதாபியும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மத்திய அரசும் இந்த வானளாவிய கட்டுமானத்திற்கும் துபாயின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் பல்லாயிரக்கணக்கான அமெரிக்க டாலர்களை கடனாக அளித்தன. அபுதாபியின் அப்போதைய ஆட்சியாளரான கலீஃபா பின் ஜயத் அல் நஹ்யான் நினைவாக புர்ஜ் கலிஃபா என பெயர் சூட்டப்பட்டது. 59 மைல், அதாவது 95 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கூட புர்ஜ் கலிஃபாவின் உச்சி பகுதி தெளிவாக கண்களுக்கு தெரியுமா. இந்த புர்ஜ் கலிஃபாவை பொறுத்த வரைக்கும் 2004ஆம் ஆண்டு இதன் கட்டுமான பணி தொடங்கியது. கட்டிடக் கலைஞர் அட்ரியன் ஸ்மித் இதனை வடிவமைத்தார். நீண்ட காம்புடன் ஆண்ட்ரியன் ஸ்மித் இதனை வடிவமைத்தார். நீண்ட காம்புடன் மலரும் பாலைவன தாவரமான ஹைமனோகாலிஸ் மலரின் இதழ்கள் அடுக்கடுக்காக நீள்வாக்கில் காட்சியளிக்கும். அதன் அழகில் ஈர்க்கப்பட்டு ஒய் வடிவ கட்டுமான திட்டத்தை வடிவமைத்தார். இஸ்லாமிய பாரம்பரிய கட்டிடக்கலை வடிவமைப்பு அம்சங்களுடன் நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தியும் இந்த பிரம்மாண்ட அதிசயத்தை நிர்மாணித்திருக்கிறார்கள். உலகின் உயரமான பார்வையாளர் கண்காணிப்பு தளம், அதாவது 148வது மாடியில் 1821 அடி, அதாவது 555 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பார்வையிடுவது பிரமிக்க வைக்கும் அனுபவத்தை தரும். சுற்றுப்புற பகுதிகளிலும் பூமியின் பாகங்களும் மிரள வைக்கும் வகையான காட்சிகளை அளிக்கிறது. புர்ஜ் கலிஃபாவை சூழ்ந்திருக்கும் பூங்கா 27 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாம். புர்ஜ் கலிஃபாவை போலவே பூங்காவின் வடிவமைப்பும் பாலைவன தாவரமான ஹைமனோகாவஸ் பூவை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளது.